அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அதுவும் நாற்பது வயதை கடந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஆயுள் பற்றிய ஒரு பயம் வருது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் நம்மளுடைய ஆயுளை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் எப்பெல்லாம் நமக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக அவசியம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எப்போ ஆயுள் பாவம் எப்போ வரையும் இருக்குங்க அப்படின்னு சொல்லி யாராவது கேட்குறாங்கன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எப்பெல்லாம் நான் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, ஏதாவது கண்டங்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னா அது ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிறப்பும் இறப்பும் அந்த மகேஸ்வரனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்போ அதை பற்றி நம்ம டீப்பாக ஆய்வு பண்ணிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு எழுபது எண்பது காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் இயற்கையான ஒரு இல்லை உயிருக்கு ஆபத்தான ஒரு கட்டத்தில் ஒருத்தங்க இருக்காங்க, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க, இல்லை ரொம்ப ஆபத்தான சீரியஸான ஒரு நிலையில் இருக்காங்க அப்படின்னா மட்டும் அவங்களுடைய ஆயுள் பாவத்தை செக் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி நமக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம கண்டங்கள் ஏதாவது இருக்கா, நம்ம எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் சில நிகழ்வுகள், சில லக்னங்கள், சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரம் மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது உண்டு. அப்படி அந்த மரணத்திற்கு ஒப்பான காலங்கள் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த நேரம் எப்பெல்லாம் கவனமாக இருக்கணும், எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் அங்கே ஏற்படும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில லக்னங்கள் போகும்போது சில நட்சத்திர புள்ளிகள் இயங்கும்போது அவங்க வாழ்க்கையில் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இன்னும் ஒரு சிலருக்கு பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இப்போ சமீபத்தில் முகநூலில் ஒரு வந்து ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு கார் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிட்ருக்கு, அதை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. திடீர்னு அந்த காரு ரோட்டில் இருந்து அப்படியே மூவ் ஆகுது. அதில் பதட்டத்தில் எல்லாரும் அங்கே நிப்பாட்டி இருந்த பைக்கில் எடுக்கிறதுக்கு அவ்வளோ ரிஸ்க்காக பயந்து போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒருத்தருக்கு மட்டும் அந்த பைக்கை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அது அந்த காரில் வந்து மாட்டுது, அதோட அந்த கார் போய்கிட்டே இருக்குது. அப்போது இந்த இது வந்து ஒரு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் எந்தெந்த காலகட்டங்கள்லாம் நமக்கு ஏற்படும், எப்பெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு பதிவு தான் இது.
பொதுவாக ஒருத்தருக்கு மேஷ லக்னம் போகுது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத சில நிகழ்வுகள், திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு விபத்துக்கள் அல்லது அவமானங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது, அது வந்து ஆபத்து அப்படிங்கிறது நமக்கு ஒரு துக்கம், ஒரு த தீர முடியாத ஒரு நிகழ்வு நடந்தாதான், அதாவது ஆயுள் கண்டம் ஏற்பட்டாதான் அது ஆபத்து அப்படிங்கிறது இல்லை இல்லையா? ஒருத்தங்களுக்கு மனதளவில் பெரிய அளவு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைகள்லாம் சந்திச்சு நம்ம இந்த உலகத்தில் வாழவே கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து தற்கொலை முயற்சிக்கு போகிறாங்க பாருங்க, அதுவும் மரணத்திற்கு ஒப்பான கண்டம் தான். அப்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் எப்போ ஒருத்தருக்குள்ளே வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள், விபரீதமான சிந்தனைகள் அப்படின்லாம் ஏற்படும். அதே மாதிரி எதிர்பாராத நிறைய இன்சிடெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு தேடி வரும். அடுத்து மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கும் அதே மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவங்க ரொம்பவே கவனமாக கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து Kanni லக்னம். அந்த Kanni லக்னத்தில் குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப கவனமாக பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்து Thulam லக்னம். இந்த Thulam லக்னம் பயணிக்கும் போது அந்த காலகட்டங்களும் எதிர்பாராத தண்டனைகள், எதிர்பாராத சம்பவங்கள், சூழ்நிலைகள் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற லக்னங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். பட் அந்த கிரகங்கள் எட்டாம் இடத்தோட தொடர்பு பெறாமல் இருந்தால் இந்த எதிர்பாராத நிகழ்வுகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் அவ்வளோவா ஏற்படாது. எட்டாம் இடத்தோட தொடர்புல இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிடலாம். அது அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரகங்கள் நின்ற இடங்களை பொறுத்து அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகமானது மூன்றாம் பாவகத்தையும் எட்டாம் பாவகத்தையும் இணைக்கக்கூடிய நிகழ்வாக அமையுமானால் கட்டாயம் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மூன்றாம் இடமும் அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதியும் எட்டாம் இடத்தின் அதிபதியும் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த காரணங்களால தான் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்காங்க, இல்லை ஆறாம் இடத்துல இருக்காங்க, இல்லை எட்டாம் இடத்துல இருக்காங்க, இல்லை மூன்றாம் இடத்துலயே இருக்காங்க, இல்லை பத்தாம் இடத்துலயே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய அளவில் தொந்தரவுகள் ஏற்படுமா அப்படின்னா ஏற்படும். இப்போ இந்த எட்டாம் இடமும் மூன்றாம் இடமும் நாலாம் இடத்தோட தொடர்பில் இருக்குன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பயணிக்கக்கூடிய காலம்.
அப்படின்னு சொல்லலாம். இல்லை கட்டடங்கள் மேலே ஏதாவது மாடிப்படிகளில் உயரமான இடங்கள்ல ஏறும்போதும் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கால்நடைகள்கிட்ட நிறைய இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்னென்னா, எதிர்பாராமல் வளர்ப்பு பிராணிகள் அல்லது கால்நடைகள் வந்து குறுக்க வந்துடுது. அதனால் ஏற்படக்கூடிய விபத்துகள் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. அப்போ அந்த நாலாம் இடத்தோட தொடர்புல இருந்ததுன்னா அந்த கால்நடைகளாலையும் அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது, ஆபத்துகள் அப்படிங்கிறது தேடி வரும். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் தவிர்ப்பதற்கு நமக்கு என்ன மார்க்கங்களை, என்ன பரிகாரங்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்கன்னா, நிறைய நீங்கள் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா எந்த வேண்டுதலாக இருந்தாலும் மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை அங்கே ரொம்ப முக்கியமாக வச்சுருப்பாங்க. அதாவது நமக்கு ரொம்ப ஒரு அழகுக்கு முக்கியத்துவம் என்னங்க, அப்போ தலையில் இருக்கக்கூடிய முடி தானே. அந்த முடி போச்சுன்னாவே வாழ்க்கையில் எதையோ இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படக்கூடியவங்க இன்றைக்கி நிறைய இருக்காங்க. அந்த வழுக்கை விழுகிறது, முடி கொட்டுற பிரச்சனை இருக்குன்னா அதனாலேயே மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அப்போது அந்த முடிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை வந்து ஒருத்தங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, அதை அந்த வேண்டுதல் அவங்க வச்சுக்கிறாங்கன்னா அது உண்மையிலேயே அவங்க அந்த அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ தான் அப்படிங்கிற ஒரு அந்த அழகுக்கு, அந்த கர்வத்திற்கு அவங்க இடம் கொடுக்கல, அதை எடுக்க முடிவு பண்ணுறாங்கன்னாவே அவங்களுக்கு அந்த கண்டமான நிகழ்வுகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை கொடுத்துரும். இன்னும் சிலருக்கு என்ன சொல்லலாம், இப்போ அந்த மூன்றாம் இடம் எட்டும் மூணும் சம்மந்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த எட்டும் மூணும் சம்மந்தப்படும் போது அவங்க என்ன பண்ணணும், காது குத்துதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை அவங்களுக்கு பரிகாரமாக சொல்லுவோம். இல்லைங்க அவங்களுக்கு காதெல்லாம் குத்தியாச்சு, அப்போ என்ன பண்ணலாம், பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கட்டாயம் மூக்கு குத்துதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூக்கு குத்திருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்களை தேடிக்கிறது அப்படின்னா காது குத்துதல் அப்படின்னு பேர். அந்த காது குத்துறது ஆல்ரெடி பெண்கள் குத்தி இருந்தாலும் அதுக்கு மேலே மேலே சைடு காது, அதுக்கு மேலே அல்ல காது, கொப்பு காது அப்படிங்கிறது நிறைய குத்திக்கிறாங்க இல்லையா? இப்போ அந்த காது குத்துதலும் அவங்களுக்கு அந்த மரணகண்டத்திலிருந்து அவங்களுக்கு தப்பிக்கக்கூடிய, அந்த உயிர் அவஸ்தைகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அங்கே ஏற்படுத்துமானா கட்டாயம் ஏற்படுத்தும். முக்கியமாக இந்த காது குத்துறது, மூக்கு குத்துறது, முடி எடுக்கிறது, இது எல்லாமே நமக்கு ஒரு ஆபத்தான கட்டத்திலிருந்து, தண்டனையிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரு கவசமாக செயல்படுது. இதை அறிவியல் ரீதியாக பார்க்கும்போதும் நம்மளுடைய மொத்த உடலினுடைய அந்த ஆக்டிவேட் முக்கியமான வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறது காதை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி சயின்ஸ் ரீதியாகவுமே சில நிகழ்வுகள் அந்த வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணும்போது சில பாதிப்புகள்லேருந்து அவங்களால தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நமக்கு முன்னிறுத்தி வைக்குது. இது எங்கே பண்ணணும், எந்த ஆலயங்களில் பண்ணலாம், என்ன தெய்வத்துக்கு பண்ணலாம், எந்த கோவிலில் பண்ணலாம், எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய தன்மைகளை பொறுத்து தான் நம்ம எடுக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னா அவங்க எங்கெல்லாம் முடியெடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிராம தேவதைகளுக்கும் பழனி முருகனுக்கும் அவங்க மொட்டை அடிக்கலாமா? மொட்டை அடிக்கலாம். இப்போ அதே மிதுன லக்னம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த மிதுன லக்னம் குறிப்பாக மிருகசிரீஷ நட்சத்திரம் போகும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான இடங்கள்ல அவங்களுக்கு எங்கே போய் முடி எடுக்கலாம்னா ஏதாவது மலை மேலே உள்ள முருகன் ஆலயங்களில் போய் அவங்க முடியெடுக்கிறது, மொட்டை அடிக்கும் நிகழ்வுகளை வச்சுக்கலாம். இந்த Kanni லக்னம், அதுவும் குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரமாக வர்றதுனால அங்காளம்மன், அங்காள பரமேஸ்வரி அல்லது அங்காளம்மன், மேல்மலையனூர் அங்காளம்மன், இந்த மாதிரி அந்த ரொம்ப செவ்வாடை கட்டி இருக்கக்கூடிய அந்த உக்கிரமான தெய்வங்களுக்கு, அந்த கிராம தெய்வதங்களுக்கு, அருவாளோட வீச்சருவாவோட இருக்கக்கூடிய அந்த தேவதைகளுக்கு போய் அவங்க வேண்டுதலும் பரிகாரங்களும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஒரு முக்கியமான இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. இந்த கண்டம்ங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி உயிராபத்து மட்டும் கண்டம் இல்லைங்க. ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் தப்பிக்கவே இனி வழி இல்லை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியதும் தண்டனை தான். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகள்லேருந்து தப்பிக்கிறது அப்படின்னா இந்த மொட்டை அடிக்கிறதும் காது குத்துவதும் அடுத்து மூக்கு குத்துவதுமே பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.